சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான ஜோடி சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரொம்ப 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 கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஒரு அடக்கமான விலையில் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த ரெண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் அந்த செவலை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இது ஒரு பிள்ளை மாடும் அது ஒரு செவலை மாடும் அப்படி எடுத்துக்கலாம். செவலை மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பல் போடாத சினை கிடாரிங்க. நிறை மாத சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு குறைந்த பால் தேவை இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் மாடு பார்க்குறேன், இல்லை ஒரு கோவிலுக்கு தானம் கொடுக்கறதுக்காக மாடு பார்க்குறேன், கம்மியான பட்ஜெட்டில் இருந்தால் போதுங்க, நிறைவான மாடாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கொம்பு மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப இளங்கிடாரி, கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மாடாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இதை நான் சொல்கிறது எல்லாமே எந்த மாடு வாங்கினாலுமே நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை ஒன்பது மாதம் சினையாக இருக்குது, பதினைந்து நாள் டைம் பிடிக்குன்றாங்க. ஒரு நாள் கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. முகலட்சணம் எல்லாமே மாட்டுக்கு நல்லா இருக்குது, கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. கம்மி பட்ஜெட் விலைங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் விலையில் கண்டிப்பாக ரெண்டு ஆஃபர் மாடுகளாக தான் இருக்குங்க. ஸோ அந்த பொருளுக்கு ஏற்றதாக தான் விலை தான் சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குன்றதையும் காட்டுறாங்க. ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்பு அமைப்புங்க, நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல பூ காம்புகள் தான், கறவை அருமையாக வரும் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாருங்க. சரி, இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப் மாடுங்க. இது ஒரு சந்தன பிள்ளை மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். என்ன ஒரு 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 அருமையான முகலட்சணமாக இருக்குது பாருங்கள் மாடு பார்க்கறதுக்கு. இது வந்து ரெண்டு பல்லு கிடாரிங்க. மொத மாடு பல் போடாத வளர்ப்பு கிடாரி, இது வந்து ரெண்டு பல்லு கிடாரிங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா இதுவும் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ரெண்டு மாடுமே ஒரு தோராயமாக ஒரு பதினைந்து நாள் அப்ராக்சிமேட்டாக பிடிக்கும் அப்படின்னே சொல்கிறாரு. ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் முன்ன பின்ன தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா அதே தான், அந்த அந்த மாடு ஆறுலேருந்து ஏழு லிட்டரு கறக்கும்னா இதுவுமே அந்த ஆறுலேருந்து ஏழு லிட்டரு கறவை வரும் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம்னு பார்க்கும்போது அது கொம்பு மாடு, இது மொட்டை மாடு, அது செவலை மாடு, இது சந்தன பிள்ளை மாடு. விலையிலையும் ஒரே விலை தாங்க, கறவையிலையும் ஒரே கறவை தான், ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறவை தான். மாடு தான் மாறுபடுதே கண்டி எல்லாமே ஒன்று தாங்க. கிட்டத்தட்ட நல்ல ஒரு அற்புதமான ஜோடி இரட்டை மாடுகளாகவே விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ மொதல் மாட்டுக்கு முப்பது ஐநூறு சொல்லியிருந்தார், அதே முப்பது ஐநூறு விலையே இந்த மாட்டுக்கும் கேட்குறாருங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலான்றாங்க. சேலத்துலேருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாங்க. ஒரு அறுபத்தோராயிரரூபா பட்ஜெட்டில் ரெண்டு மாடு நம்ம வீட்டுக்கு வந்துடும். அறுபது ரூபாவில் ரெண்டு மாடு வாங்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க, ரொம்ப அசாத்தியமான விஷயம். முடிஞ்சால் கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோடி மாடுகளும் சுழி சுத்தம்.